Nagarathar Kulam வலை ஒளி ஊடக நேயர்கள் அனைவருக்கும் தமிழ்ச்செல்வி உடையப்பனின் அன்பான வணக்கங்கள். இன்றைய தினம் ஊஞ்சல் ஆடுறதுனால என்னங்க பலன் நமக்கு? ஊஞ்சல் விளையாடுறது ஒரு விளையாட்டுத்தானே அப்படின்னு நீங்கள் எல்லாம் நினைக்கிறீங்க. ஆனால் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஊருக்கு வெளியில் ஆல மரத்தில் ஊஞ்சல் கட்டி எல்லாரும் ஆனந்தமாக சந்தோஷமாக விளையாடி இருக்கோம் இல்லையா? அது என்னாச்சு, காலப்போக்கில் படிப்படியாக குறைஞ்சு மறைஞ்சிக்கிட்டே வந்துருச்சு. ஆனால் இந்த ஊஞ்சல் ஆடுறதுனால நமக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஊஞ்சல் ஆடுறதுனால நம்ம மனசில் இருக்கக்கூடிய அதாவது நெகட்டிவ் திங்கிங் எல்லாம் மறைஞ்சு பாசிட்டிவ் எண்ணங்கள் அதிகரிக்குமா. அதுக்கடுத்து நம்ம உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்கிற மாதிரி இருக்கும்போது நம்ம அந்த ஊஞ்சலில் போய் விளையாடும் போது என்ன ஆகுது அப்படின்னா மனசு வந்து ரொம்ப உற்சாகமாக அந்த உடலும் உற்சாகமாக மாறிடுமா. அடுத்ததாக இதுக்காக தான் வந்து திருமண வீடுகளில் அந்த ஊஞ்சல் சடங்கு வச்சுருக்காங்க அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. நேராக அமர்ந்து அந்த ரெண்டு பக்கமும் கைகளை உயர்த்தி அந்த சங்கிலிகளை பிடிச்சிக்கிட்டு வேகமாக நம்ம ஊஞ்சல் ஆடும்போது நம்ம முதுகுத்தண்டுக்கு இரத்த ஓட்டம் படர்ந்து மூளை ரொம்ப சுறுசுறுப்பாக இயங்குமாங்க. நம்ம கம்ப்யூட்டரில் மணிக்கணக்கில் உட்காந்துட்டு முதுகுத்தண்டு வளைஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னு கொஞ்சம் ஃபீல் பண்ணுறவங்க இந்த ஊஞ்சல் பயிற்சியை தினமும் செஞ்சுட்டு வந்தாங்கன்னா முதுகு தண்டுவடம் பலம் பெற்று கழுத்து வலியெல்லாம் இருக்காது, சீக்கிரமே குணமாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ஹார்ட்டுக்கு, இதயத்திற்கு சுத்தமான பிராண வாயுவை கொடுத்து இதயத்தை சீராக்கி இயங்க செய்யுதுங்க. இந்த ஊஞ்சல்ல ஆடும்போது எல்லாருக்குமே அந்த இதய நோய் வந்து கட்டுப்பாடோடு இருக்கும். யாருக்கும் இதய நோய், ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வராது. அது வந்தாலும் அது தடுக்கக்கூடிய சக்தி இதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஊஞ்சல் ஆடுவதால் உடலில் வந்து இரத்த ஓட்டம் அதிகரிக்கும், இதயத்துக்கும் ரத்தம் சீராக செல்லும் அப்படின்னு சொல்கிறாங்க. சாப்பிட்டவுடன் அரை மணி நேரம் மிதமான வேகத்தில் ஊஞ்சல் ஆடுவது ரொம்ப நல்லது. சாப்பிட்ட உணவு நன்கு செரிக்க இந்த ஊஞ்சல் ஆடுறது உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. கோபமாக இருக்கீங்களா, போய் கொஞ்சம் ஊஞ்சல் ஆடிட்டு வாங்களேன், அந்த கோபம் அப்படியே தணிஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் நம்ம ஊஞ்சல் ஆடும் போது தான் நமக்கு அந்த உணர்வை உணர முடியும். கோவப்படும் போது ஊஞ்சல் எங்கேயாவது இருந்தால் போய் ஆடிட்டு வந்து பாருங்களேன், நிச்சயமாக உங்கள் கோபம் தணிஞ்சிரும்.
அப்புறம் வெளியில் சுற்றிட்டு வந்து ரொம்ப சோர்வாக ஊஞ்சலில் உட்காந்து கண்களை மூடி தலையை சற்றே மேலே உயர்த்தி இரு கைகளில் ஊஞ்சலில் பிடிச்சிக்கிட்டு ரிலாக்ஸாக ஆடணும்னா நம்ம களைப்பெல்லாம் பறந்து ஓடிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடலும் வந்து ஒரு அமைதி நிலைக்கு வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்கங்க. பழங்காலத்தில் எல்லா வீடுகள்லையுமே அந்த வரவேற்பறையில் ஊஞ்சல் கட்டி வச்சுருப்பாங்க. நம்ம வளவுக்குள்ளேலாம் இருக்கும் இல்லையா, அந்த உத்தரத்தில் ஊஞ்சல் கட்டுறதுக்குன்னு நம்ம அந்த ஹூக்கெல்லாம் மாட்டியிருப்போம். வீட்டுக்குள்ளே வரும் தேவதைகள் ஊஞ்சலில் ஆட பிரியப்படுவாங்களாம். ஊஞ்சலில் ஆடி நல்லது செய்வாங்க அப்படிங்கிற நம்பிக்கையும் இருக்குது அப்படின்னு பெரியவங்க சொல்கிறாங்க. சுபகாரியங்களை பற்றி பேசும்போது ஊஞ்சலில் உட்காந்து பேசுவது ஒரு வழக்கமாக கூட இருந்திருக்கு அப்படின்னு கூட நம்ம பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஊஞ்சல் ஆடுறது யாருக்காவது பிடிக்காமலா இருக்கும்? இவ்வளவு நன்மைகள் இருக்கும்போது இனிமே ஊஞ்சல் ஆடாமல் இருப்போமா? சான்ஸ் கிடைக்கும் போது நிச்சயமா எல்லாரும் ஊஞ்சல் ஆடுவோம். நாமளும் உற்சாகமா எப்போதும் உலா வருவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன்.